அமெரிக்காவில் ரேஸ்ட்ரெக் பிளாசா என்ற விசித்திர பிரதேசம் ஒன்று உள்ளது. இதற்கு மரண சமவெளி என்றும் பெயர். இங்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை மனிதர்களோ உயிரினங்களோ மரம் மட்டைகளோ கிடையாது. பாலைவனம் போன்று பறந்து விரிந்து கிடக்கும் இந்த பிரதேசத்தில் வறட்சி காலத்தில் நிலம் வெடிப்பு விழுந்து ஓட்டைகளில் ஐஸ் படர்ந்திருக்கும். இந்த மர்ம பூமியில் கற்கள் தானாக நகர்ந்து செல்கின்றன. நீண்ட காலமாக நிகழ்ந்து வரும் இந்த மர்மத்திற்கான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இவை நகர்ந்து சென்ற அடையாளங்கள் தெளிவாக காணப்படுகின்றன. இங்குள்ள கற்கள் இரண்டு அல்லது மூன்று வருடங்களில் முழு பிரதேசத்தையும் சுற்றி வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சில சமயங்களில் இரு கற்கள் ஒரே நேரத்தில் பயணத்தை ஆரம்பிக்கும். ரயில் பாதை போன்று அவை அந்த பூமியை சுற்றி வருகின்றன. சில சமயங்களில் அவற்றில் ஒரு கல் வலது பக்கமோ இடது பக்கமோ திரும்பி தனது பயணத்தை தனியாக தொடர்வதுண்டு. இவை பின்னோக்கி நகர்ந்த சந்தர்ப்பங்களும் இருக்கவே செய்கிறது. இந்த பரந்த நிலப்பரப்பிற்கு அருகில் இருக்கும் மலையிலிருந்து கற்துண்டுகள் உடைந்து விழுகின்றன. அவையே இந்த பிரதேசம் முழுவதும் நடமாடுகின்றன. இவை நடந்து திரியும் தூரம் பத்தாயிரம் அடிகளை விட அதிகமாம். சில கற்கள் ஒரு அடி மட்டுமே நகர்கின்றன. இந்த மர்ம பிரதேசம் குறித்து முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு முதலே தகவல் வெளியானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுக்கு இடைப்பட்ட பகுதியில் ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. கற்கள் மர்மமாக நகர்வதற்கு இந்த பாலைவனம் காரணமா அல்லது அங்குள்ள களிமண் தட்டு காரணமா என்று தெரியவில்லை. இவை வேகமான காற்றினால் தான் நகர்கின்றன என்று சிலர் கூறலாம். ஆனால் இப்பகுதியில் கடும் காற்று வீசுவதில்லையாம். எனவே அந்த வாதமும் எடுபடவில்லை. நிலத்துக்குள் இருக்கும் ஒருவித சக்தியே கற்கள் நகர்வதற்கு காரணம் என சில ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். முப்பத்தி ஆறு கிலோ எடையுள்ள கல்லொன்று அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது அடிகள் நகர்ந்திருக்கிறது. இந்த மர்மமான பிரதேசத்தில் மனித நடமாட்டம் இல்லாவிட்டாலும் கற்களின் நடமாட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவை பற்றிய ஆய்வுகளால் தான் இந்த பிரதேசத்திற்கு மரண சமவெளி என்று பெயரிடப்பட்டுள்ளது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.